எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை முத்தரித்து வைத்திருக்கிறார். உங்களுடைய இருதயத்தில் அவருடைய ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய ஆவியானவரால் நிரம்பி இருக்கிறீர்கள். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபத்தி இரண்டில் இருக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்கள் உலகத்துக்குரியவர்களாக அல்ல, உலகத்தால் அல்ல, பிசாசால் அல்ல, இயேசுவால் முத்தரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே இந்த உலகத்தின் இச்சை, உலகத்தின் மாம்சத்தின் இச்சை ஒன்றும் உங்களை தொடுவதில்லை. You are sealed by Jesus. இன்னும் உங்கள் இருதயத்திலே அவருடைய ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறார். மாம்சீகம் வராதபடிக்கு உங்கள் இருதயத்திற்குள் பரிசுத்த ஆவியானவரை வைத்து உங்கள் சரீரத்தை பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாக மாற்றி இருக்கிறார், மறுரூபப்படுத்தி இருக்கிறார். ஆகவே உலகத்துக்குரியவைகள் உங்களை மேற்கொள்வதில்லை, உங்களை அழிப்பதில்லை, உங்களை தள்ளுவதில்லை. நீங்கள் பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பீர்கள். அவருடைய ஜீவன் எந்நாளும் உங்களுக்குள் பெருகிக் கொண்டே இருக்கும், பெருகிக் கொண்டே இருக்கும். ஒன்றும் உங்களை கொல்லாது, ஒன்றும் உங்களை அழிக்காது, ஒன்றும் உங்களை தள்ளாது. நீங்கள் ஸ்திரமாய் ஸ்தாபிக்கப்பட்டிருப்பீர்கள். கர்த்தரை எப்பொழுதும் என் முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் அசைக்கப்படாமல் உறுதியாய் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள். ஆண்டவரே, உம்மையே எனக்கு என் வாழ்விலே முத்தரித்து என் இருதயத்தில் உமது ஆவி என்னும் அச்சாரத்தை வைத்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். பல வருடங்களுக்கு முன்பதாக காடுகள் மத்தியிலே உதித்து ஓடிக்கொண்டிருந்த ஒரு நதி ஆரம்பமாகும் இடத்திலே பொன் தூள், அதாவது டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இருக்குது என்று சொல்லப்பட்டது. அதனால் சில பேர் அந்த பொன்னை சேகரிப்பதற்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த மலைகளிலே இன்னும் காடுகளின் மத்தியிலே கடந்து சென்று அந்த இடத்தை அடைந்தார்கள். அங்கே சின்ன சின்ன தூள் தான் வரும், சின்ன சின்ன கட்டிகள் தான் வரும். அதையெல்லாம் சேகரித்தார்கள், பைகளில் வைத்தார்கள், தோளில் போட்டு கீழே வந்தாங்க. யாருக்கும் தெரியாது எங்கே போனாங்கன்னு தெரியாது. ஆனால் அங்கு அவர்களை பார்த்த அந்த கிராமத்து மக்கள் சொன்னார்கள், பொண்ணு வச்சிருக்கிறீங்களான்னு. அவர் சொன்னார்கள், எப்படி உங்களுக்கு தெரியும்?
அந்த கிராமத்து மக்கள் சொன்னார்கள், உங்கள் முகம் பிரகாசிக்கிறது, பொண்ணு போல இருக்குது உங்கள் முகம். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு பொன்னை விட மிகவும் விலை உயர்ந்த பரிசுத்த ஆவியானவர் நமது இருதயத்திலே வைக்கப்பட்டிருக்கிறார், அச்சாரமாக வைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இயேசு நம்முடைய உள்ளத்திலே முத்தரிக்கப்பட்டிருக்கிறார். மனம் கலங்காதிருங்கள். அவர் உங்களுக்குள் பெருகி இருக்கிறபடியினால் சகல பாக்கியங்களையும் அவருக்குள் இருக்கும் சகல ஆசீர்வாதங்களையும் உங்களுக்குள் வைப்பார். அப்படி பாக்கியம் பெற்ற அருமை ராஜ் பால் மோசஸ் சொன்ன சாட்சி, அவருடைய இளைய சகோதரனை இழந்து போனார். அதே சமயம் ராஜ்பால் அவர்களுக்கும் வேலை போய்விட்டது.
எங்கள் வாழ்க்கையை இதோடு முடிந்து விட்டது என்று நினைச்சோம். நானும் என்னுடைய தந்தையின் தாய் நாங்கள் மரித்து போகிறது தான் ஒரு கடைசி ஒரு முடிவு என்று நினைச்சோம்.
அப்பொழுது இயேசு அழைக்கிறார் ஊழியத்திற்கு யாரோ கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அங்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆறுதல் அடைந்தார்கள். இயேசு அழைக்கிறார் நிகழ்ச்சிகளை பார்க்க ஆரம்பித்தார்கள். அதில் ஒரு நாள் நான் செய்தி கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது, ஜபத்தின் மூலமாக எப்படி நீங்கள் பாக்கியங்களை உலகத்தில் எல்லாவற்றையும் இழந்த நிலையிலும் பெற்றுக்கொள்வீர்கள் என்பதை விளக்கி இருக்கிறேன்.
துன்ப நாட்கள், துக்க நாட்கள், ஏன் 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 என்ற கேள்விதான் வருகிறது. இழப்பு ஏன் எனக்கு வர வேண்டும் என்று நீங்கள் கலங்கி இருக்கக்கூடும். ஆனாலும் தொடர்ந்து வாழ வேண்டுமே. அதற்கு பக்தன் சொல்லுகிறான், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என்னை தேற்றுகிறது. ஆம், ஏன் என்ற கேள்விக்கு ஆண்டவர் பதில் தருவதே இல்லை. மாறாக ஆறுதல் கொடுத்து இந்த உலகத்தில் தொடர்ந்து வாழ வைத்து தாயை போல நம்மை தேற்றி ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்றின் படி நம்மை அந்த துக்கத்திலிருந்து எடுத்து அற்புதமாக மற்றவர்களை தேற்றுகிறவர்களாக நம்மை மாற்றி இழந்ததை எல்லாம் ரெண்டு மடங்கு பெற்றுக்கொள்ளும்படியாக அருள் புரிகிறார்.
என்ன ஆச்சரியம்! கொஞ்ச நாள்ல ஒரு இன்டர்வியூக்கு போனார்.
அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து ரெண்டு மூணு நாள் கழித்து வாங்க, நாங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் பேசுகிறோம், உங்களுக்கு ஜாப் கொடுக்கலாமா வேணாமான்னு அப்படின்னு சொன்னாங்க.
ஆண்டவரே, எனக்கு இந்த வேலையை நீர் கொடுப்பீர் என்றால்,
முதல் மாத சம்பளத்தை நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு நான் உமக்கென்று நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு நான் மனதில் ஒரு பொருத்தனை பண்ணிவிட்டு அவங்க சொன்ன மாதிரியே அது ரெண்டு மூணு நாள் கழித்து நான் போனேன். போன உடனே அன்றைக்கு அவங்க சொன்னாங்க, நீங்கள் இந்த ஜாப்பில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு சொன்னாங்க.
அவர் கொடுத்தார். வாழ்க்கையிலே உயர்ந்தார். அதோடு கூட நல்ல மனைவி, அருமையான மகள் பிறந்தாள். ரொம்ப சந்தோஷம். அதில் ஆண்டவரை சேவிக்க வேண்டும் என்றும் அவர் விரும்பினார்.
இயேசு அழைக்கிறார் அம்பாசிடராக மாறினார். அம்பாசிடர் கூட்டத்திற்கு வந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவரை நிரப்பினார். அவ்வளவுதான், பெரிய சொத்து கிடைத்ததாக அவர் ஆனந்தமடைந்தார்.
பாருங்க, நான் வந்து ஒரு வேளை நான் இந்த ஜீசஸ் கால்ஸ்க்கு வந்து ஆண்டுடைய அன்பை நான் அறிந்து கொள்ளலைன்னா என் வாழ்க்கை கட்டப்பட்டிருந்திருக்கு இருந்திருக்காது. Jesus calls வந்து ஆண்டுடைய அன்பை அறிந்து கொண்டதுனால தான் என் வாழ்க்கை கட்டப்பட்டது.
அதன் பிறகு ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்து இன்றும் குடும்பமாக ஆண்டவரை சேவித்து வருகிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, அதே விதமாக ஆண்டவர் உங்களை இயேசுவால் முத்திரித்து உங்கள் இருதயத்தில் ஆவி என்னும் அச்சாரத்தை வைக்கிறார். தைரியமாய் அவரை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபம் பண்ணுவோமா? இயேசுப்பா, உமது பிள்ளைகளை உமது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பு சுவாமி. இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உமது ஆவியானவரால் அவர்களை நிரப்பு சுவாமி, நிரப்பு. வாய் திறந்து கேளுங்கள். பரிசுத்த ஆவியானவரே எனக்குள் வாரும் என்று சொல்லுங்கள். அவருடைய ஜீவன் உங்களை நிரப்புகிறது. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை உங்களை நிரப்புகிறது. பிசாசின் கிரியைகள் ஓடுகிறது, மனுஷகம் ஓடுகிறது, பயங்கள் திகில்கள் ஓடுகிறது, தனிமை உணர்வு ஓடுகிறது, டிப்ரெஷன்ஸ் ஓடுகிறது. இயேசுவின் நாமத்தினாலே இயேசு பரிசுத்த ஆவியானவர் மூலம் உங்களுக்குள் வருகிறார். வாய் திறந்து நன்றி சொல்லுங்கள். நன்றி, நன்றி, நன்றி என்று சத்தமாக இருதயத்தை திறந்து ஆனந்த மகிழ்ச்சியோடு கெம்பீரித்து சொல்லுங்கள். உங்களை நிரப்புகிறார். இப்பொழுது புது ஆவியை, புது பாஷைகளை, புது கிருபை வரங்களை கர்த்தர் கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பா, உம்மோடு கூட அவர்களுக்கு வேலை தாரும், படிப்பை ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும், வீட்டை கட்டித்தாரும், இளைப்பாறுதலோடு வாழ கிருபை தாரும், சரீரத்திலே சுகம் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், மகிமை பிறக்கட்டும். அப்பா, உமது வல்லமை விளங்கட்டும். இந்த அருளை நீ தருவதற்காக நன்றி. இன்னும் படிக்க வேண்டும், உயர வேண்டும் என்ற நிலைமையில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். ஆல்பர்ட், ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இன்னும் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு வரும்படி வாசல்களை திறக்கிறார். உங்களை பயிற்றுவிக்கும்படியாக வாழ்க்கையை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். ராஜலக்ஷ்மி, கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. காதிலே உங்களுக்கு பிரச்சனை, காதை சுகமாக்குகிறார் இயேசுப்பா. சுகமாக்கு சுவாமி, நார்மலாக்கு சுவாமி, ஆரோக்கியமாக இருக்கட்டும். ஆண்டவரே, ஒரு மயக்கமும் திகிலும் வராதபடி காத்துக்கொள்ளும். வெளிச்சத்தின் நாட்களை கொடுக்கிறேன் அப்பா. ஆசீர்வதியும். ஆசீர்வாதமாய் கொடுப்பதற்காக, வைப்பதற்காக நன்றி இயேசுப்பா, நன்றி இயேசுப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
God bless you. எனக்கு அருமையானவர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எவ்வளோ முடியுமோ எல்லாருக்கும் அனுப்புங்க. அவங்க ஆசீர்வாதம் பெறட்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க, அவங்க பாக்கியம் பெறட்டும். God bless you.
ஏன் கண்ணீர்? ஏன் புலம்பல்? ஏன் துக்கம்?
இன்று இரவு இருள் இறங்கும் ஒரு இரவு. ஆனால் இன்று இரவில் தான் கர்த்தர் நம் மீது உதிக்கிறார். அவருடைய மகிமை இனி மகத்துவமாக விளங்கப் போகிறது. ஒரு அசைவை நாம் பார்க்க போகிறோம்.
உங்களது விடுதலை மற்றும் செழிப்புக்கான முழு இரவு அற்புத ஜெப கூட்டம் பிப்ரவரி இருபத்தி ஏழு வியாழன் இரவு பத்து முதல் வெள்ளி அதிகாலை நான்கு முப்பது மணி வரை. ஜெபத்தை நடத்துபவர்கள் டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர். அவர்களுடன் இணைந்து அபிஷேகம் பெற்ற தேவ ஊழியர்களும். நடைபெறும் இடம் சகோதரர் டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் நினைவு ஜெப கோபுரம், பதினாறு டிஜிஎஸ் தினகரன் சாலை, சென்னை இருபத்தி எட்டு. இதே நேரத்தில் மற்ற பகுதியில் உள்ளவர்கள் உங்கள் அருகாமையில் உள்ள ஜெபகோபுரத்தில் நடைபெறும் முழு இரவு ஜெபத்தில் பங்கு பெறலாம். சகோதரர் டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரலையில் உங்களுக்காக ஜெபிப்பார்கள். இந்த சிறப்பு ஜெபத்தில் பங்கு பெற்று ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.